எண்ணாகமத்து புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. அப்படியானால் அந்த வார்த்தை கவனிங்கள், அதுவே தேவனுக்கு விரோதமானது. குறி கேட்பதும் மந் மாந்திரீகம் பண்ணுவதும் ஜோசியம் பார்ப்பதும் தேவனுக்கு விரோதமான ஒரு செயல். அதிலே எழுதப்பட்டிருக்கிறது விரோதமானது. அப்படியானால் தேவனுக்கு விரோதமாக செயல்பட்டு எப்படி தேவனுக்கு பிரியமாய் வாழ முடியும்? இன்றைக்கு திரும்ப சொல்லுகிறேன், ஆவிக்குரிய மக்கள் கூட, ஆவிக்குரிய சபைக்கு போகிறவர்கள் கூட, கிறிஸ்தவர்கள் கூட இதில் அடிமையாக இருக்கிறார்கள். மிகுந்த துக்கமான ஒன்று. இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகிற அந்த வார்த்தை என்னவென்றால், அதற்கு வல்லமை இல்லை, அதற்கு சத்துவம் இல்லை, அதில் யாதொரு நன்மையும் இல்லை. It's a powerless. Not only it's a powerless, இது தேவனுக்கு விரோதமானது, தேவ ஜனங்களுக்கு விரோதமானது. கவனியுங்கள், it's a powerless, அது வல்லமை இல்லாத ஒன்று. தேவன் மகத்துவம் உள்ளவர், மாட்சிமை உள்ளவர், வல்லமையில் பெரியவர், அவர் வல்லமை அணிந்திருக்கிறவர், இந்த வானத்தையும் பூமியும் தன்னுடைய கரத்தில் வைத்திருக்கிறவர். ஆழங்கள் அவருடையது, உயரங்கள் அவருடையது, மகத்துவத்தின் தேவன் அவர். ஆனால் இன்றைய மனிதர்களுடைய வாழ்க்கையிலே இப்படி தவறான ஒன்றை நம்புகிறார்கள். இது இன்று மட்டுமல்ல, அன்றும் இருந்தது. பவுலுடையான் காலத்திலேயும் அப்போஸ்தலர் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், அப்போஸ்தலர் பதினாறு பதினாறு. இது ஒரு ஊழியர்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற காரியங்கள். இன்றைக்கும் அநேக ஊழியர்களுக்கு விரோதமாக இது, அதாவது இது உண்மை என்றும் சொல்லலாம், பொய் என்றும் சொல்லலாம். இது உண்மை என்றும் சொல்லலாம், பொய் என்றும் சொல்லலாம். அதை பண்ணுகிற மக்கள் ஏராளம். வாசிக்கிறேன் கேளுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம். நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்திற்கு போகையில் குறி சொல்லுகிற ஆவியை கொண்டிருந்து குறி சொல்லுகிறனால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள். அந்த வார்த்தையை கவனியுங்கள். குறி சொல்லுகிற ஒரு ஆவி, அது தேவனுக்கு விரோதமானது. அன்பானவர்களே, நீங்களும் நானும் தேவ சாயலாய் படைக்கப்பட்டோம். அவருடைய சுவாசம் நமக்குள் இருக்கிறது. என்றைக்கு தேவனுடைய ஆவியானவர் நம்மை விட்டு போகிறாரோ அன்றைக்கு இன்னொரு ஆவி நம்மை ஆட்கொள்ளும். திரும்ப சொல்லுகிறேன், இன்னைக்கு அது அது அந்த அந்த இடத்துக்கு போகிறவங்க, அதை பண்ணுறவங்கெல்லாம் தேவனை அறியாதவர்கள், தேவனால் உண்டானவர்கள் அல்ல. They are godless. தேவன் அறியாதவர்கள் போகலாம், ஆனால் தேவன் அறிந்தவர்கள் போவது மிகுந்த துக்கமான காரியம். வசனம் சொல்கிறது, அதாவது குறி சொல்வதனாலே தன் எஜமானர்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள். அது சொல்.